அணுவாகி அண்டம் வாத கடவுள் யார் மனமே, மலையாய் இறங்கி மனதை ஆளும் அருணாச்சலத்தாமே. சிவாய நமக, ஓம் சிவாய நமக. சிவாய நமக, ஓம் சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. எண்ணியதெல்லாம் நல்லபடியாக நடந்தேறும் மனமே, மலையாம் அருணாச்சலத்தை வலம் வருவாய் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
ஓம் நம சிவாய. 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 ஓம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கிரிவலம் வந்திருக்கிறோம். பாருங்கள், கூட்டம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு. பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு ஃபுல்லாகவே வருவதில்லை, வெளியவே போயிடுது. புதுசாக யாராச்சும் உள்ள வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பாருங்கள். நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கூட்டம் அதிகமாகவே இருக்குது இப்போதைக்கு. ஈவினிங் டைமில் இன்னும் அதிகமாகும்.
ஊதுபத்தி ஹோல்சேல் 4 பேக்கெட் 50 ரூபாய். ஊதுபத்தி ஹோல்சேல் 4 பேக்கெட் 50 ரூபாய். பெங்களூர் பத்தி ஊதுபத்தி ஹோல்சேல் 4 பேக்கெட் 50 ரூபாய்.
கூட்டம் அதிகமாக இருக்குது. இன்னும் இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகும்னு நினைக்கிறேன். பஸ் எல்லாம் அதிகமாகவும் நின்றுக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா துர்வாசர் திருக்கோயில்.
இரு இரு இரு, இங்க வா, இங்க வா. இந்த வரேம்மா.
வாங்க, அடுத்ததான் நம்ம வேறு கோயிலுக்கு போய் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற ஒரு லிங்கம் வரும். இப்போதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எப்படியும் பார்த்தீங்கன்னா முடிக்க ஒரு 1 hour or 3 hour ஆகிடும். எப்படி பார்த்தீங்கன்னா 1 o'clock.
பாருங்க, ஏதோ ஏதோ வச்சிருக்கிறாங்க. கோயில் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து ரொம்ப நேரமெல்லாம் ஆகல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். முன்னாடி கூட்டம் அதிகமாக கூட்டமாக இருக்குங்க. அந்த கூட்டத்தை கடந்து போகணுன்னா ரொம்ப கஷ்டம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காமல் புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சாமி அடுத்த சாமி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தொலைவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஊதுபத்தி 4 பேட் 50 ரூபாய் ஹோல்சேல் பேக்கெட் 4 பேட் 50 ரூபாய்.
மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து சுற்றுறவங்க சுற்றிக்கலாம். பட் நைட்டில் வந்து கிரிவலம் போகிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ திருவண்ணாமலைக்குள்ளே பஸ் அலோடு இல்லை, பஸ் அலோடு இல்லை. எல்லாம் வெளியே தான் போய்கிட்டு இருக்காங்க. உள்ளெல்லாம் யாரும் போகலை.
உட்காருவோம் வாங்க.
குடிச்சு குடிச்சு கை வலிக்குது. புதுசாக யாராச்சும் பார்க்குறதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம எதுவுமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கிரிவலம் ஃபுல்லாக சுற்றுறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லைவ் போட போகிறோம். அடிக்கடி உங்களுக்கு அப்டேட் சொல்கிறேன். அதனால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன லிங்கம்னு பார்த்தீங்கன்னா நிருதி வேகலிங்கம். அதான் நம்ம அடுத்த லிங்கம் அதுதான். வாங்க அடுத்தது அதை பார்க்கலாம். கூட்டம் இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. நைட்டுக்கு அதிகமாக அதிகரிக்கலாம். இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது.
ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஆளு, போலீஸு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு எதனா டவுட்டு, கிரிவலம் போகும்போது எதனா டவுட்டு, கூட்டமாக இருக்கா, அது மாதிரி எதனா உங்களுக்கு அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சொல்கிறேன். கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஓகேங்களா? கூட்டம் அதிகமாக இருக்குது. அதை நம்ம உள்ள கோயில் உள்ள பார்த்துட்டு இருந்தால் நம்மளால் நம்ம நினச்ச டைமுக்கு வீட்டுக்கு போய் சேர முடியாது. ஓகேங்களா? கூட்டம் அதிகமாக இருக்குது. அது உள்ளே போனால் வெளியே வரதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகிடும். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அடுத்த லிங்கத்தை போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.